அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு கிச்சன் ப்ராடக்ட். இது பேர் என்ன தெரியுங்களா? Silicon melters hot pot holder. இது நம்ம வெரி யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் ப்ராடக்ட். நம்ம சில நேரத்தில் சூடாக இருக்கிற பொருள் நம்ம தூக்குறதுக்கு கிச்சன் டவல் அல்லது கருத்துணி யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக தான் இதை யூஸ் பண்ணுவோம். இதை நம்ம கைக்கு ஒரு க்ளோஸ் மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம வந்து சூடான இருக்கிற பொருள் நம்ம தூக்கிக்கலாம். போட்டு பார்க்குறேன் பாருங்களேன், வெரி யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான். இப்போ வாங்க, நான் உங்களுக்கு ஒரு சூடான பாத்திரத்தை எப்படி நான் தூக்கி வைக்கிறேன். கைக்கு ரெண்டு கையிலையும் ரெண்டை போட்டுக்கிட்டேன். ரெண்டு கையிலையும் அப்படியே கரெக்டாக போட்டுக்கிட்டாச்சு. இப்போ பாருங்கள், இறக்கி வைக்கிறேன். இதோட ஹீட்டு எவ்வளோ நான் தாங்கும், 200 டிகிரி வரைக்கும் தாங்கும். வெரி யூஸ்ஃபுல்லான ஒரு கேஜெட் தான். பாருங்கள், மேலே தூக்கி அப்படியே வச்சுக்கிட்டேன், ஒன்றும் ஆகலை. உங்களுக்கு வச்சே காமிக்கிறேன் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.